4G இப்பதான் BSNL வந்திருக்குன்னு நம்ம சொல்றோம்.
ஆமாம் ஆமாம், கரெக்ட்.
இப்பதான் அரசு கொண்டு வந்திருக்கு, அதுக்கான ப்ராசஸ்ல இருக்கும். இப்போ அவங்களாம் 5Gயை வேற லெவல் அடுத்த லெவலுக்கு கொண்டு போறாங்க அப்படின்னும் போது காமன் மேனுக்கு, சாமானியனுக்கு எனக்கு அதுதான் வசதியா இருக்கு அப்படின்ற நோக்கம் தானே இருக்கும்.
இல்லை, அதுதான் உண்மை. ஏன்னா நீங்கள் சிறந்த சேவை கொடுத்தால் மட்டுமே போட்டியில் நிலைச்சு நிற்க முடியும். அரசு BSNL சிறந்த சேவை கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்குது. ஒன்றிய அரசு கருதுகிறது. அவங்க அரசியல் திட்டமே அதுதான், அவங்க கொள்கையும் அதுதான். தனியார் மய தாராளமய கொள்கை என்ன சொல்லுது? தனியார் கம்பெனிகளுக்கு நீ சலுகை கொடு, அரசு துறையாக இருக்கிறத நீ மக்கள் மனசில் இது அரசு துறை, இது செயல்படாது என்ற எண்ணத்தை உருவாக்கி இதை கொடுத்துருன்றாங்க.
இல்ல ஒரு அரசே அப்படி நினைக்குமா?
செய்கிறது அரசு தான். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், ஏர் இந்தியான்னு ஒரு நிறுவனம் இருந்துச்சு இந்தியாவில், ஏன் அது தனியாருக்கு விற்கப்பட்டது? இந்தியா போன்ற ஒரு 138 நாடு கோடி மக்கள் கொண்ட ஒரு நாட்டில், இவ்வளவு வலிமையான நாடு என்று சொல்லக்கூடிய நாட்டில், இந்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் ஒரு பிளேன் கூட இல்லையே, இது என்ன நியாயம்? எப்படி அவங்களால கொடுக்க முடியுது? ஏர்போர்ட்டு இன்னைக்கு தனியார் மயம், ஹார்பர் இன்னைக்கு தனியார் மயம், ரோடு இன்னைக்கு தனியார் மயம், தனியார் மயம் இல்லாத கப்பல் இன்னைக்கு தனியார் மயம், எல்லாம் இன்னைக்கு தனியார் மயத்துக்கு ஊக்குவிக்கப்படுது. அரசாங்கம் தன்னுடைய பொறுப்புகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகிட்டே போகிறாங்களே. இன்னைக்கு இன்சூரன்ஸ் கம்பெனி தனியார் மயம் வந்தாச்சு இன்சூரன்ஸில், இல்லையா? இன்னைக்கு மருத்துவம் தனியார் மயம் அதிகமாக இருக்கிறதுனால சேவைகளை, மருத்துவ சேவைகளை மக்களால் பயன்படுத்த முடியலை. கல்வி கட்டணம் இன்னைக்கு கொள்ளையடிக்கப்படுகிறது, மக்களால் பயன்படுத்த முடியல. அப்போ இதெல்லாம் என்ன காரணம்? அரசாங்கத்தின் கொள்கை தானே காரணம். அவங்களுக்கெல்லாம் சலுகை கொடுக்கறதுனால சாதாரண சாமானிய மக்களுக்கு அது கிடைக்கிறது இல்லை. BSNL இந்த போட்டியில் BSNL number 1 இடத்துல வந்திருக்கும். நான் சொன்னால் உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். 2004 BSNL அனுமதிக்கப்பட்டதே 2002 தான்.
ஓ.
1995லேயே செல்லுலார் சேவை இந்தியாவில் வந்துருச்சு. அப்போ உங்களுக்கு ஒரு நிமிஷத்துக்கு பேசணும்னா 16 ரூபாய், இன்கமிங் கால் 8 ரூபான்னு இருந்துச்சு 95ல்.
ம்.
2002 BSNL வந்துச்சு. வந்த 2003லேயே இன்கமிங் கால் இலவசம்னு சொல்லிச்சு. தனியார் நிறுவனங்கள் அவுட் ஆயிட்டாங்க. 22 கம்பெனி இருந்துச்சு இந்தியாவில். இப்போ 4க்கு 3 கம்பெனி தான் தனியார் நிறுவனங்களாக இருக்குது. 22 தனியார் நிறுவனங்கள் இந்தியாவில் வச்சுருந்தாங்க. கொள்ள லாபம் அடித்தாங்க எல்லாரும். இன்கமிங் காலே யாரும் பேச மாட்டான், 8 ரூபாய் ஆச்சு ஒரு நிமிஷத்துக்குன்னு. இப்போ அது கிடையாது, ஃப்ரீன்னு கொண்டு வந்தோம். 2004லேயே நம்பர் 1 AIRTEL இருந்துச்சு, நம்பர் 2 இந்தியா BSNL வந்துச்சு. வெகு விரைவில் நாங்கள் நம்பர் 1க்கு வரக்கூடிய ஸ்டேஜ் 2004லேருந்தே போட்டி தொடர்ந்துச்சு. 2014 வரைக்கும். 2004ல் BSNL 10,000 கோடி ரூபாய் லாபம் ஈட்டின ஒரு பெரிய நிறுவனம். ஆனால் அரசாங்கம் மெல்ல மெல்ல இதுக்கு தங்களுக்கு கொடுத்த சலுகைகளை எல்லாம் BSNL கொடுக்காம தனியாருக்கு ஊக்குவிக்க ஆரம்பித்தாங்க.
அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா BSNL இருக்கிறதுனாலதான் ஓரளவு மற்ற தனியார் நிறுவனங்கள் கட்டுப்பாடோட செயல்படுதுன்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக BSNL மட்டும் இல்லை என்றால் விலையை தனியார் நிறுவனங்கள் தங்கள் இஷ்டத்துக்கு உயர்த்தி விடுவார்கள்.